வணக்கம். Ammachi vaithiyam. இன்று ஒரு மருத்துவ குழம்பு. வெயிலுக்கு, வயிற்று வலிக்கு, வெக்கச்சூடு. வெக்கச்சூடுன்னா வெக்க கொப்பளம் அப்படியே வேர்க்கூர் வர மாதிரி இருக்கும். அது சின்ன சின்ன கொப்பளங்களாக வர ஆரம்பிக்கும். அதுதான் வெக்கச்சூடுங்கிறது. அதேமாதிரி வயிற்று வலி, ஜுரம், வாந்தி இது எல்லாமே இந்த குழம்பு சாப்பிட்டா சரியாக போயிடும். அதோட லேடிஸ்க்கு வந்து வெட்டை ஜூடு. இது வந்து லேடிஸ்க்கு வெட்டை ஜூடுனா வெள்ளைப்படுதல். அந்த வெள்ளைப்படுதலுக்கு இது சாப்பிட்டா பிரமாதமாக கேட்கும். அதனால் இது எல்லோரும் செய்து பலன் பெறணும்னு நான் அன்றைக்கி வந்து அம்மாச்சி வைத்தியத்தில் உங்களுக்கு இதை நான் வந்து எப்படி செய்கிற முறையை நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன கேட்பேன் நான் உங்கள்கிட்ட? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ தான் கேட்பேன். இது எப்போதுமே என்னோடய ஒரு கோரிக்கை. உங்கள்கிட்ட நான் கொடுக்குற கோரிக்கை என்னென்னா இதுதான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல மணத்தக்காளி காய் இருக்குது பார்த்தீங்களா? அந்த காயை வாங்கி வத்தலாக போட்டுக்கலாம். இல்லையா மணத்தக்காளி வத்தல்னு நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். அது ஒரு பாக்கெட்டில் கொடுப்பாங்க. சுண்டை வத்தல் கொடுக்குறாங்களோ அதேமாதிரி மணத்தக்காளி வத்தல். இதை வாங்கி நீங்கள் வீட்டில் வந்து நல்லா அதை தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசி ஒரு பிளேட்டில் தண்ணி வடிய எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நம்ம ஒரு 10 மிளகா, ஒரு கரண்டி நல்லா பெரிய கரண்டி, ஒரு கரண்டி மல்லித்தூள், மல்லி போட்டு நல்லா வறுத்து வர சட்டியில் போட்டு நல்லா வறுத்துருங்க. குழம்பு கரண்டி இருக்கு, அந்த கரண்டியில் ஒரு கரண்டி மல்லி போட்டுக்கோங்க. 10 மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வர சட்டியில் போட்டு நல்லா வறுத்துருங்க. அது ரெண்டு கூட மிளகு ரெண்டு போட்டுக்கோங்க. மிளகு ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக நுணுக்கிடுங்க. நுணுக்கின பிறகு சின்ன வெங்காயம் இருக்குங்க இல்லையா, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டு நல்லா பொடியாக நறுக்கிங்க. அதை நல்லா கிடாச்சியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குங்க. வதக்கி அதை தூக்கி நம்ம இந்த மிளகா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து அதையும் கொட்டுங்க. கொட்டி பூண்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சு அதையும் போட்டு வச்சு ஒரு 2-3 பூண்டு பல் அதையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இது ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். மற்ற எதுவுமே போடக்கூடாது, வெறும் ஜீரகம். அதான் மிளகு தான் இதுலேயும் வறுத்துருக்குமே. இதை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நடிச்சிருங்க. நல்லா அடிச்சிட்டாக்கா அது வந்து அந்த சாந்து இருக்கட்டும். இதில் நான் ஒரு கைப்பிடி வெங்காயம், மறுபடியுமே ஒரு கைப்பிடி வெங்காயம், பூண்டு ஒரு 15-20 பல்லு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா உரித்து நல்லா ரெண்டாக இப்போ கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதை போட்டு நல்லா வந்து நீங்கள் உரித்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து கெடாய் சட்டியில் நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் ஊற்றுங்க. நல்லா சேரவங்களுக்கு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆனால் சேராதவங்க சும்மா 1 டீஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா நிறையா ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிடணும். வெந்தயம் கொஞ்சம் கூடவே போடுங்க. போட்டு நல்லா கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே நீங்கள் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த மிளகு இருக்கு இல்லையா, கழுவி தண்ணி வடிய வச்சு நம்ம அதையும் தூக்கி போட்டு வணக்குங்க. நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வணக்கியும் எண்ணெய் நல்லா ஓரளவு கூடவே போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கினோடனே நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் மறுபடியும் ஊற்றுங்க. ஊற்றி இந்த சாந்துங்களை அப்படியே இந்த மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க இல்லையா, அந்த சாந்தை அப்படியே தூக்கி கொட்டுங்க. கொட்டி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை நல்லா கரைச்சி விட்டு அதை புளிப்பு இருக்கிறதா இருந்தால் ஒரு நெல்லிக்காய் போதும், இல்லைன்னா ஒரு 2 நெல்லிக்காவாக எடுத்துக்கோங்க. அந்த புளியை பொறுத்து போட்டு, புளி பாதி பேர்த்துக்கு சேராதவங்க பாதி பேர் சேருவாங்க. அதனால் ஒரு ஸ்பூன், ஒரு நெல்லிக்காய் சைஸு, 2 நெல்லிக்காய் சைஸு அவங்களோட விருப்பத்துக்கு விருப்பம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டு நல்லா கரைச்சி ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க விடுங்க. விட்டோம்னா நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் நிறையாவே இருக்கட்டும். போட்டு இதெல்லாம் சேர்த்து போட்டு இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாமே போட்டு வதக்கி போட்டு போட்டதை போட்டால் அப்படியே வாசம் செம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே செம சூப்பராக இருக்கும். அதை சாப்பிட்டா உடம்புல உள்ள நோயெல்லாம் பட்டா பறந்துடும். நான் சொன்ன அத்தனை நோயுமே இது குணமாகும். இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்து பலனடைங்க. இந்த பாருங்கள், இதுதான் குழம்பு. இது வந்து நல்லதா இது நம்ம வந்து இந்த குழம்பு தான் இது வந்து செய்து பாருங்கள். பார்த்து சாப்பிட்டு பார்த்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.